Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதை விட ரொம்ப முக்கியமானது மீன் எப்படி கழுவுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு மீன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து மீனை வந்து நல்லா இந்த மாதிரி கழுவுங்க. உள்ளே இருக்க டஸ்ட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும், இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் மீன் வந்து கசக்காமல் இருக்கும். நல்லா வந்து உப்பில் வந்து நல்லா கழுவணும். அதே மாதிரி வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக மீன் இருக்குது. அதை ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி உப்பு உப்பு போட்டு நல்லா கழுவிக்கலாம். நல்லா இந்த மாதிரி உப்பில் தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும். அதுக்கடுத்து மீனில் இருக்கிற சைடில் இருக்கிற டஸ்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீனாக எடுத்து கழுவிடுங்க. நல்லா ஒவ்வொரு மீனுக்குமே வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த மீன்னாலும் இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் இந்த மாதிரி வந்து கழுவிக்கோங்க. அதுக்கடுத்து அகைன் வந்து நல்லா மீன் இந்த மாதிரி கழுவிக்கோங்க. வெறும் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சிடலாம். திரும்பவும் இந்த மாதிரி மீனை வந்து நல்லா தண்ணியில் கழுவிக்கோங்க. கழுவுன மீனை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்பு மீன் எடுத்துக்கலாம். அதையும் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற டஸ்ட்டு எல்லாம் இந்த மாதிரி நல்லா கழுவிக்கோங்க.
இப்போ பழையபடிக்கு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து மீனை கழுவ போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மீன் எல்லாமே நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மீனை நல்லா கழுவிக்கோங்க. இப்போ நல்லா மஞ்சளில் த நல்லா மீனை கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம் கழுவுன மீனை. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து ம மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் அளவு. இப்போ அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு மிளகா பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டால் போதும். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு மீன் வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி வச்சுடுங்க மீனில். உப்பும் மிளகா பொடியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மீனில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக இந்த மாதிரி. நீங்கள் கடையில் வந்து மீன் வறுவல் பொடி வாங்கணும்னு அவசியமே இல்லை. வீட்டிலே வந்து ஈஸியாக மீன் வறுத்துடலாம். வீட்டில் இருக்கிற உப்பும் மிளகாய் தூளை வச்சேவும் நல்லா மீனை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உப்பு வந்து மீனில் நல்லா இறங்கும்.
மன்னிக்கணுங்க, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
நல்லா இந்த மீனை வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி போட்டு நல்லா ஊற விடுங்க.
ஏங்க, நீங்க நடிக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து மீனை வந்து அப்படியே காய விட்டுறலாம். அதுக்காக ஒரு தனியாக ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி வரிசையாக அடுக்கி வச்சுக்கோங்க.
ஆக்சுவலி எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ற லாயர் நீங்க.
அவ்வளோதான். அப்படியே இந்த மீனை எண்ணெயில் போட்டு வறுத்துருங்க. பாருங்கள், மீன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான்.